அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி.
கடவுளை வந்து அவங்க புகழ்ந்து செய்யுள் வடிவிலேயே பாடிட்டாங்க. அந்த செய்யுள் வடிவிலேயே பாடினதை சராசரி பாமரை மக்களுக்கு அது விளக்கங்கள் புரியாமையே போயிடுச்சு. ஆனால் மற்ற மதங்கள் எழுத்து வடிவில் எழுதி வச்சதால் அவங்கவுங்க மதத்தை பற்றி அவங்கவுங்க புகழை பற்றியும் தெரியுது. இப்போ கடைசியாக 200 வருஷத்துக்கு முன்னே வந்த வள்ளலார் கூட வெறும் பாடல் செய்யுள் வடிவாக தான் இருக்கும். அவருடைய பாடலை கூட யாரும் விளக்கம் சொல்ல முடியாது சரியா. இந்த மாதிரியான ஒரு செயலால் தான் இந்த இந்து மதத்தினுடைய புனித தன்மையே மறைஞ்சு போச்சு அது. ஆனால் மகான்கள் எடுத்து சொல்லாத விஷயமே கிடையாது. தெய்வத்தை பற்றி இந்த மனிதன் உணரணும்னு எல்லா விஷயத்தையும் எடுத்து சொல்லியிருக்கிறான். இது சில பேர் புரிஞ்சிக்க முடியாமல் தெரிஞ்சிக்க முடியாமல் இருக்கிறவங்க, நீங்கள் என்ன இந்த தெய்வ விஷயத்தெல்லாம் ரகசியத்தெல்லாம் வெளியே சொல்கிறேன்னு, எல்லா ரகசியத்தையும் எல்லாரும் தெரிஞ்சுக்கணும்னு மகான்கள் சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் மகான்கள் போன நிலைக்கு நம்மளால் போக முடியுமா அப்படின்னா போக முடியாது. காரணம் என்னென்னா, அவங்களுக்கு வீடு வாசல் கிடையாது, உறவுகள் கிடையாது, பிள்ளை குட்டிகள் கிடையாது, தொழில் கிடையாது. ஆனால் நம்ம சராசரி மனிதன் வந்து குடும்பங்கள் இருக்குது, குழந்தை குட்டிகள் இருக்குது, இவ்வளவும் வச்சுக்கின்னு நம்ம வாழ்ந்தாகணும். அப்போ வாழும்போது நம்ம ஒரு தொழில் செய்யணும். தொழில் செய்யும்போது அதுக்கு ஒரு நேரம், குடும்பத்தை பார்க்கணும் அதுக்கு ஒரு நேரம், பிள்ளைகளை பார்க்கணும் அதுக்கு ஒரு நேரம், தெய்வத்தை பார்க்கணும் அதுக்கு ஒரு நேரம். இவ்வளோ நேரங்களை இவன் சரி பண்ணுறதுக்குள்ளே இவனுடைய ஆயுளே முடிஞ்சு போகுது. மனிதன் வந்து பிறப்புலேருந்து தேடுறான், தேடல் தேடல் தேடல்னு தேடுறான். பிறக்கும்போதே தாயை தேடணும், பிறந்து வளர்ந்த உடனே தந்தையை தேடணும், ரெண்டு பேரும் தெரிஞ்சுக்கணும் உடனே படிப்பை தேடணும், படிப்பை தேடின உடனே தொழிலை தேடணும், தொழிலை தேடின உடனே மனைவியை தேடணும், மனைவியை தேடின உடனே மக்களை தேடணும். இதுக்குள்ளே இவனுடைய ஆயுளே முடிஞ்சு போகுது. ஆனால் இவன் எதை தேட வந்தானோ அதை மறந்துட்டான், தேட வேண்டியதை இழந்துட்டான், தேவையற்றதெல்லாம் தேடிக்கணும் உறவுகள்ன்ட்டு. ஆனால் அந்த உறவுகளால் இவனுக்கு கிடைச்ச மிச்சம் என்னன்னா துன்பம். உறவுகளால் ஏற்படுறது துன்பம் தான் ஏற்படுமே தவிர இன்பம் வரவே வராது. 10% உறவுகளால் இன்பம் வருதுன்னு சொன்னால் 90% துன்பங்கள் தான் வரும். ஒரு மனிதன் இருக்கும்போது கொடுத்தா அவன் நல்லவன், இல்லாத போது இல்லைன்னிட்டான்னா அவன் கெட்டவன்.
இது இயற்கையான விஷயமாகி போச்சு இந்த உறவுகள் கிட்ட. நேற்று இருந்தது கொடுத்தான், இன்னைக்கு இல்லை இல்லைன்றான்னு எடுத்துக்கவே மாட்டான். கொடுக்கலையே அப்படின்ற குறையத்தான் சொல்லுவான். அதே நேரத்தில் நீ கொடுத்துட்டு திருப்பி கேட்டீங்கனாலும் அது பகையாக தான் மாறிவிடும். இதுதான் இந்த உறவுகளினுடைய நிலை. அதனால தான் சொன்னான், கடன் கொடுத்தா கூட நீ அடுத்தவனுக்கு கூட உறவுக்கு கொடுக்காதன்னா, அக்காவுக்கு கொடுக்காதே, தங்கச்சி கொடுக்காதே, தம்பிக்கு கொடுக்காதே, அண்ணனுக்கு கொடுக்காதே அப்படின்னா. ஏன்னா கொடுத்தா பகை வரும், அடுத்தவங்ககிட்ட கொடுத்தா பயம் வரும்னா. ஆனால் இது ரெண்டுமே டேஞ்சரானது தான். கடன் கொடுக்கறதும் டேஞ்சர் தான், கடன் வாங்குறதும் டேஞ்சர் தான். அதனால தான் சொன்னான் இலங்கை வேந்தன், கடன் பட்டான் நெஞ்சம் போல் கலங்கி நான் இலங்கை வேந்தன். நம்ம வீட்டில் ஒரு சாவு நடந்து போச்சுன்னா கூட ஒரு 3 மாதம்தான் துக்கம் இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம எப்போதும் மாமல் வாழ்க்கைக்கு வந்துடுவோம். ஆனால் கடன் வாங்கிட்டீங்கன்னா ஒவ்வொரு முறை கடன்காரன் எதிர் வரும்போதும் யமன் வர மாதிரியே இருக்கும், ஒரு பயம். அதனால் இந்த முடிஞ்ச அளவுக்கு நம்ம சீடர்களாக இருக்கட்டும், பொது மக்களாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் உங்களுடைய உழைப்பில் நீங்கள் வாழ கற்றுக்குங்க. உங்களுடைய உழைப்பை மீறி நீங்கள் ஆசைப்படும் போது கடன் வாங்க ஆரம்பிப்பீங்க. கடன் வாங்கும்போது துன்பங்கள் அதிகமாக சூழ்ந்துடும் உங்களை. உங்களுடைய உழைப்பே வீணாக போயிடும். உங்களுக்கே உதவாத எவனோ சாப்பிட்டுன்னு போவோம். இதை மறந்துடுங்க. இது மாதிரியான நிலைகள் எல்லாம் மகான்களுக்கு கிடையாது. மகான்களுக்கு இருந்ததால், இந்த மாதிரி நிலைகள் இல்லாததால் அவங்க தெய்வத்தோடவே உறவாடினாங்க. ஆனால் நம்ம இவ்வளோ சிக்கல்களை வச்சுக்கின்னு தெய்வத்தோட உறவாடினோன்னா பெரும்பாடு. ஆனால் இதை தவிர வேற வழியும் கிடையாது. இதில் அதோட உறவாடி தான் ஆகணும். இல்லைன்னா நீ பூமியில் பிறந்ததை வீணாக போயிடும், மிருகம் மாதிரி ஆகிடுவோம், மனித மாதிரியே இருக்க மாட்டான். மனிதன்ற ஒரு உடலுக்கு தான் தெய்வம்ன்றது ஒன்று தெரியும். மனிதன்ற ஒரு உடலில் தான் தெய்வ சக்தி இருக்குது. அந்த தெய்வ சக்தியை உணர்றதுக்கு மூலாதாரம்னு ஒரு பொருள் மனிதனுக்கு மட்டும்தான், அது மற்ற ஜீவராசி கிடையாது. அதனால் அப்படிப்பட்ட தெய்வத்தை மனிதன் உணரலன்னு சொன்னால் அவன் மிருகமாகவே மாறிடுவான். அதனால் தன்னை தான் அறியணும், தன்னையே தான் அர்ச்சனை செய்யணுன்ற திருமூலர். நீ வேற எங்கேயும் கோயிலுக்கு போய் எந்த சாமிக்கும் அர்ச்சனை பண்ண வேண்டாம்டா, உனக்கு அர்ச்சனை பண்ணுறான்னா. நான் நல்லா சம்பாதிச்சேன், எங்கள் அம்மாவை காப்பாற்றினேன், எங்கள் அப்பாவை காப்பாற்றினேன், என் தங்கச்சியை காப்பாற்றினேன், என் தம்பியை காப்பாற்றினேன், என் குடும்பங்கள்லாம் காப்பாற்றினேன். ஆனால் இவ்வளோ நான் சம்பாதிக்கிறதுக்கும் இவ்வளோ பேரை காப்பாற்றுறதுக்கும் எது காரணமாக இருந்த பொருளை நான் ஒரு நாளும் நினச்சதில்லை. என் உடலில் உயிருன்னு ஒன்று இல்லைன்னு சொன்னால் இவ்வளோ வேலையும் என்னால் செய்திருக்க முடியாது. அப்போ என்னை காப்பாற்றின்னு வந்த உடலில் நான் ஊரெல்லாம் காப்பாற்றின தவிர என்னை காப்பாற்றின உயிரை நான் ஒரு நாளும் நினைக்கவே இல்லை. அப்போ என்னை காப்பாற்றின உயிரை நான் நினைக்கிறது தான் இந்த யோக பாடசாலை.
இந்த யோகத்தால் மட்டும்தான் தன்னுடைய உயிரை தான் உணர முடியும், தன்னுடைய நினைவை தான் உயிரில் பதிக்க முடியும். அப்படிப்பட்ட யோகத்தை நீங்கள் சீரான முறையில் கை கொண்டு செய்துன்னு வந்தீங்கன்னா ஒரு நாள் அதனுடைய பலன் வீணாகவே ஆகாது. தெய்வம் எப்பவுமே நம்மளுடைய உழைப்பை எதிர்பார்க்கறதே கிடையாது. ஆனால் தெய்வத்தினுடைய அருளை நம்ம எப்பவுமே எதிர்பார்த்து வாழறோம். இது மனிதனுக்கு இயல்பு. ஏன்னா இயலாமை, இவன் மேலேயே இவனுக்கு நம்பிக்கை இல்லாத வாழத்தால் இது மாதிரியான ஒரு செயல்கள் நடக்குது. நான் சம்பாதிப்பேன், என்னால் முடியும், நான் சாப்பிடுவேன் அப்படின்ற தைரியம் இல்லாதால கடவுளை கும்பிட்டா வருமா, இல்லை ஒரு உறவுக்காரர்கிட்ட உறவு வச்சுக்கினா கிடைக்குமா அப்படின்ற மனநிலையில் வாழும்போது நம்ம அடுத்தவங்க தெய்வத்திலேயே வாழணும். ஆனால் கடவுள் யார் தெய்வத்திலையும் வாழ வேண்டிய அவசியமே கிடையாது. ஆனால் கடவுள் தெய்வத்தில் நம்ம வாழ்ந்தே ஆகணும். ஏன்னா நம்ம மனிதர்கள், அவங்க ஒரு கடவுள். கடவுளுக்கு இறப்பு பிறப்பு இல்லாத ஒரு கடவுள். நம்ம மனிதர்கள் இறப்பு பிறப்பு உள்ளவங்க. நம்ம இந்த இறப்புக்கும் பிறப்புக்கும் இடையில இறைவனை பிடிக்கணும். அந்த இறைவனை பிடிக்கிறது தான் யோகமாகப்பட்ட பாலம். அந்த பாலத்து மேலே பயணம் பண்ணிங்கன்னா நீங்கள் கண்டிப்பாக ஒரு நாள் அதை அடைவீங்க. அதை அடையிறதுக்கு ஓயாத முயற்சிகள் பண்ணுங்க. அது நல்ல நிலைக்கு உங்களுக்கு போகும். முக்கியமான காரணம் இதில் ஒன்றே ஒன்று, எவ்வளோ பெரிய துக்கம் வந்தாலும் தள்ளாடிட மாட்டீங்க, எவ்வளோ பெரிய சந்தோஷம் வந்தாலும் ஆரவாரம் பண்ண மாட்டீங்க. அமைதியோடு வாழறதுக்கு வழிவகுத்து கொடுக்கறது இந்த யோக பாடசாலை தான். யோகம்தான் அதுக்கு வழி. மீதி எத்தனை கோடி தெய்வ வழிபாடு பண்ணிடலாம், அது அந்தந்த நிமிஷம்தான் அமைதி கிடைக்கும். நீ கோயிலை விட்டு வெளியே போனால் பழைய நிலைக்கு வந்துடுவ. ஆனால் இது அப்படி கிடையாது. இது எப்பவுமே உன் மனசில் நிலையாக நிற்கக்கூடியது அமைதி. இந்த அமைதியை தேடி தான் மனுஷன் உலகம் ஃபுல்லாக அலையிறான். ஆனால் அது கிடைக்கல. காரணம் என்ன? அந்த அமைதின்றது உலகத்தில் இல்லை, கடவுள்கிட்ட இருக்குது. இன்பம் கடவுள் உலகத்தில் இருக்குது, துன்பம் உலகத்தில் இருக்குது. ஆனால் அமைதி ஆண்டவன்கிட்ட இருக்குது. அந்த ஆண்டவனை தேடி பயணம் பண்ணும்போது தான் நமக்கு அமைதி கிடைக்கும். அந்த அமைதி தான் நம்ம அமைதியான வாழ்க்கை வாழ வைக்கும். அதனால் அதை நோக்கி பயணம் பண்ணுங்க. அதனால் மகான்கள் சொன்னதெல்லாம் நம்ம எடுத்துக்கின்னு நம்மளால் முடியும் அப்படின்னு கற்பனைக்கு போயிடக்கூடாது. ஏன்னா அவங்களுடைய நிலை வேறு, நம்மளுடைய நிலை வேறு, அவங்களுடைய வாழ்வு வேறு, நம்மளுடைய வாழ்வு வேறு. அதனால் நம்ம வாழ்வுக்கு ஏற்ற மாதிரி நம்ம வாழ்வோம், தெய்வத்தையும் வழிபடுவோம். அந்த தெய்வ வழிபாடு நம்மளை ஒரு நல்ல நிலையில் நிறுத்தும். அதனால் அதுக்காக முயற்சிகள் பண்ணுங்க.
நன்றி.
கண்டிப்பா ஐயா.
நன்றி.
அப்புறம் இன்னொரு கேள்வி இருக்கு ஐயா. இது வந்து அம்மா சொன்னாங்க எனக்கு.
ம் ம்
இந்த துரியோதனன் இருக்கார் இல்லையா, அவர் வந்து அவர் கால் அவரே தொட்டு கும்பிட்டு வரோம் ஐயா.
ஆமாம்.
இது எங்களுக்கெல்லாம் தெரியவே தெரியாது. யாருக்கு இன்னும் யாருக்கும் தெரியுதா என்னன்னு தெரியல. தாய் சொன்னது இது. இது ஏன் ஐயா அவர் கால் அவரே தொட்டு கும்பிட்டுக்கிறாரு? அவருக்கு குலதெய்வம் எதுவும் இல்லையா? இல்லை இந்த மாதிரி குரு யாரும் இல்லையா?
தன்னை விட பெரியவங்க இந்த உலகத்துல யாரும் இல்லைன்ற நினப்பு வந்தா என்ன பண்ணுவாங்க? என்ன பண்ணுவாங்கம்மா? எல்லா இடத்துலையும் என் போட்டோ தான் இருக்கணும், எல்லாரும் என்னை பத்தி தான் பேசணும், நானே இன்னொருத்தரை வணங்க வேண்டிய அவசியம் இல்லை. பெத்தவங்களையும் வணங்க மாட்டேன், கற்றுக் கொடுத்த குருமார் வித்தை கற்றுக் கொடுத்த குருமாரையும் வணங்க மாட்டேன், யாரையும் வணங்கினா என்ன பண்ணிப்பேன்? என்ன நானே வணங்கிப்பேன். அது ஏதோ ஒரு அறிகுறி. ஆணவம் என் தலை மேல கிரீடம் வச்சுக்கின்னு சிம்மாசனம் பொண்ணு உக்கானதுக்கான அறிகுறிமா அது. துரியோதனன்றவன் ஆணவத்தோட உச்சபட்சமான அறிகுறி. ஏன்பா அப்படி சொல்ற? கிருஷ்ணன் அர்ஜுனனுக்கு மட்டும் தன்னோட விஸ்வரூபத்தை காட்டல. அர்ஜுனனுக்கு விஸ்வரூபம் காட்டினவன அர்ஜுனன் என்ன பண்ணிட்டான்? ஐயோ இறைவா, நீ தான் எனக்காக தேர்ப்பாகனா வந்தியான்னு காலை பிடிச்சிட்டான். ஆனா அதே காட்சி, விஸ்வரூப காட்சி துரியோதனனுக்கும் அதே கிருஷ்ண பரமாத்மா காட்டுறாரு. ஆனா இந்த தலை வணங்குச்சா? அப்ப கூட அதே கிருஷ்ணனை பாதாள அறையில இருட்டு அறையில போட்டு பூட்டணும் தான் துரியோதனோட அறிவு வேலை செஞ்சே தவிர, இவ்வளோ பெரிய விஸ்வரூப தரிசனம் காட்டினானே அவன் கடவுளுன்னு அவன் காலை தொட்டு பிடிச்சிக்கணும்னு அவனுக்கு பக்குவமே வரல. காரணம் என்ன? அவன் அவ்வளோ பெரிய ஆணவத்துல சிக்கி தவிச்சான்றதுக்கு அறிகுறி மாதிரி. இறைவனே என் முன்னாடி வந்து காட்சி கொடுத்தாலும் அவனை எதிர்த்து நிற்பேனே தவிர அவன் பாதத்தை பிடிக்க மாட்டேன்னு ஒருத்தன் நிக்கிறானா அவன் சாட்சாத் துரியோதனனா தான் இருப்பான். தெரியுங்களா? அதை மகாபாரதத்துல காட்டியிருக்காங்க. நாம வாழ்நாள்ல பார்த்துன்னுக்குறோம். சரிங்களாமா?
அப்புறம் வந்து இன்னொரு பாட்டு இருக்கு ஐயா, கணியன் பூங்குன்றனார்.
ம்,
அது வந்து அவர் எழுதி ரொம்ப நாள் ஆயிடுச்சு.
யாருமா?
கணியன் பூங்குன்றனார்னு அவர் ஒரு பாட்டு எழுதிக்கிறாரு.
ஆ ஆ ஆ
கத்தியின்றி ரத்தமின்றி யுத்தம் ஒன்று வருகுது, சத்தியத்தின் நித்தியத்தை நம்பும் யாரும் சேருவீர், கண்டதில்லை கேட்டதில்லை சண்டை இந்த மாதிரி, பண்டு செய்த புண்ணியந்தான் பலித்ததே நம் பாத்திர, காந்தி என்ற சாந்தமூர்த்தி தேர்ந்து காட்டும் செந்நெறி, மாந்தருக்குள் தீமை குன்ற வாய்த்த தெய்வ மார்க்கமே. இதுல வந்து கத்தியின்றி ரத்தமின்றி யுத்தம் ஒன்று வருகுது, சத்தியத்தின் நித்தியத்தை, சத்தியத்தின் சத்தியம் நித்யானந்தர் நித்தியம். இது எப்படி கணியன் பூங்குன்றனாருக்கு அப்பவே தெரிஞ்சுது. அப்போ ஐயா ஐயா யாருங்க? குரு யாரு? நம்ம ஐயா யாருங்க?
நித்தியமும் ஆனந்தமா இருக்கிற நித்யானந்தர்.
சிவன், கடவுள், பேரொளி நித்யானந்தர்.
கந்தகுரு கவசத்துல பார்த்தா நித்யானந்த ஐயா பேர் வருது, கணியன் பூங்குன்றனார் எழுதின பாட்டுலேயும் இந்த பேர் வருது. இது யோசிக்கும் போது ஐயா யாரு அப்படின்ற மாதிரி வருது. அப்புறம் இன்னொரு விஷயம் சொல்கிறேன் நான். ஐயா வந்து தாடி விட்டுனுக்குறாரு, அதனால் அவர் வந்து ஆண் கிடையாது, பின்னாடி ஜடை விட்டுருக்காரு, பெண்ணும் கிடையாது, அதனால் அவர் அழியும் கிடையாது. அவர் காலை தொட்டு பார்த்தவங்க ஒளி இருக்குதுன்னு சொல்கிறாங்க. அப்புறம் அவர் யாரு? ஆணும் இல்லை, பெண்ணும் இல்லை, அலியும் இல்லை, பேரொளி.
அப்புறத்திற்கு அப்புறம் அப்புறமா.
அப்புறத்துக்கு அப்புறம் பேரொளின்னு சொல்கிறாங்கல்ல, இதுதான் ஐயா. நம்ம எப்படின்னா, இது நான் சொல்லிட்டு சொல்லிட்டு வீட்டில் போய் யோசிப்பேன், இதை ஏன் சொல்லலை, ஓ இது அடுத்த மாதம் சொல்ல வச்சுக்கிறாரா அப்படின்னு சொல்லிட்டு மைண்டில் வச்சுக்குவேன். அப்புறம் வந்து இன்னொன்று சொல்லுவார் ஐயா, கடவுள்கிட்ட போய் நீ கண்ணை மூடி கம்முன்னு நில்லுடா, படிச்சவனுக்கு தெரியும் உனக்கு கொடுக்கு, படிச்சவங்களுக்கு தானே தெரியும் என்னென்ன கொடுக்குன்னு. அவர் படிச்சுக்கிறாரு, அதனால தானே தெரியுது இவங்களுக்கு இது இது கொடுக்கணும், இது இது கொடுக்கணும். வேற யாருன்னா சொல்லியிருக்கிறாங்களா? வேற யாருன்னா சொல்லியிருக்கிறாங்க? அம்மா எங்க அம்மா கூட சொல்லி அனுப்புறாங்க, அங்க முருகன் கோவில் எல்லா பிரச்சனையும் தீருதாமே, நீ ஏன் போய் சுத்தல, போயிட்டு போயிட்டு கம்முன்னு வர, உனக்கு எதுவுமே நடக்காதுக்குது, அமைதியா இருக்குதுன்னா அமைதியா நின்னா தானே அவர் கொடுப்பாரு, நம்ம கேட்டா தருவாரா? அப்ப இதை சொன்னது யாருங்க? படிச்சவங்க கடவுள் முன்னாடி போனீங்கன்னா கண்ணை மூடி அமைதியா இரு, அவர் கொடுக்கும்போது கொடுத்துருவாரு, உனக்கு என்ன விதிக்கப்பட்டதோ அதை கொடுத்துருவாருன்னு சொன்னது நம்ம ஐயா மட்டும்தான், வேற யாரும் கிடையவே கிடையாது. இதுதான் ஐயா சொல்ல.